எங்கிட்ட ஆடம்பரமாக நம்ம வாழ்கிறது? பைக்கில் போனவன் நடந்து போகணும், காரில் போனவனுக்கு பைக்கு கூட இருக்காது, எல்லாத்தையும் முடிங்கிடுவாங்க, நடந்து தான் போகணும். பார்க்குறவனை என்ன நினைப்பான், என்ன என்ன நினச்சி பேசுவான், பாடுறா அவன் பண்ணா அக்கிரமா, கடவுளே அவனை தண்டிச்சிட்டானா சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? கட்டாயம் சொல்லத்தான் செய்வாங்க. நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதை கட்டாயம் சொல்லத்தான் செய்வாங்க. ஏன்னா சொகுசாக வாழ்ந்துட்டு இறங்கி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன செய்ய முடியாது, ஒரு வயசுக்கு மேலே போய் எல்லா வேலையும் பார்த்து வேலை செய்ய முடியாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் வறுமையானது வந்துடும். படுத்தால் தூக்கம் வராது, தூக்கம் வராட்டி என்ன ஆகும், உடம்பு கெட்டு போயிடும். உடம்பு கெட்டுச்சுன்னா எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. சர்க்கரை வியாதி வந்துடும், ப்ரெஷர் வந்துடும். சீக்கிரமே என்ன ஆயிரும், இந்த மாதிரி பணம் வாங்கினவங்க கேஸ் இதானவங்க பூரா சீக்கிரமே போய் சேர்ந்துட வேண்டியதுதான். இதுதான் நடக்குது. நான் வந்து மிகைப்படுத்தியோ இதாகவே சொல்லலை, இதுதான் உண்மையான நிலைமை. பணம் வாங்கினோட நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடும். சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாமல் உட்காந்துருக்கேன். பெங்களூர்லலாம் ஒரு கேஸ் நடந்துச்சு, அது உங்கள் டீச்சர்ஸுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் என்னாச்சு, அந்த கேஸில் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி எங்கே இருக்காங்கன்னே தெரியல, பல வருஷங்கள் ஆகிப்போச்சு. அதனால் அதெல்லாம் நினச்சி பார்க்கணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும். அதனால தான் அந்த கிராமங்களில் ஒரு ப- பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊனா கூழானாலும் புளித்துக்குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. வருமானத்துக்கு ஏற்றாப்படி என்ன செய்யணும், நம்ம வாழ பழகிக்கணும். இதை உங்கள் தாய் தகப்பன்ட்டையும் நீங்கள் கட்டாயம் சொல்லணும். சொல்லுவீங்களா? என்ன சொல்லி சொல்லுவீங்க? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆள் சொல்லுங்க,
அது சொல்லிடுவாங்க சார், நம்ம பேர் சொல்லுவோம் சார்.
யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க, வாங்க.
இல்லை, அது ஃபீட்பேக் சொல்லிடுவாங்க சார். இப்போ வேற கேள்வி ஏதாவது இருந்தால் சார்கிட்ட கேளுங்கப்பா.
ஒவ்வொரு ஆளாக கேளுங்க.
ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா உட்காருங்க உட்காருங்கப்பா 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 ஒவ்வொரு ஆளா.